Welcome to my channel. கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக இந்த கரண்டியை வச்சு வீட்டில் மைசூர் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஒரு கரண்டியே போதுங்க குண்டு குண்டாக போண்டா செய்கிறதுக்கு. இப்போ போண்டா செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு மைதா, ஒரு கப்பு கோதுமை மாவுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கோதுமை மாவு மட்டும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கடைகளில் வெறும் மைதாவில் தான் செய்கிறாங்க. இதுக்கு ஒரு அரை கப்பு அரிசி மாவு சேர்க்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, தேவைக்கேற்ப சால்ட்டு, கொஞ்சமாக ஆப்ப சோடா மாவுங்க. இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா போடுங்க. அப்போ தான் வந்து புசு புசுன்னு நல்லா வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும், கிரிப்ஸியாகவும் இருக்குங்க. இப்போ வந்து மோர் வந்து 2 கப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 1.5 கப்பு அளவு கலந்துட்டு இந்த விஸ்கியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட மோர் இல்லைன்னா தயிர் இருந்தால் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச இன்னும் ஒரு அரை கப்பு மோரையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் மறுபடியும் அந்த விஸ்கியால் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டியாச்சுங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நான் வந்து காய வச்சு எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெத வெதப்பாக இருக்கணும் எண்ணெய். இதில் சேர்த்துட்டு அதையும் இதிலோட கிண்டி விட்டுடலாங்க. இந்த எண்ணெய் ஏன் சேர்க்குறோம் சமையல் எண்ணெய்னா, போண்டா வந்து நான் ரொம்ப நேரம் கிரிப்ஸியாகவும் இருக்கும், உள்ளே சாஃப்டாக சொல சொலையாக வருங்க. அதுக்காக தான் இந்த எண்ணெய் சேர்க்குறது. இப்போ இதையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாவு வந்து ஒரு அரை மணி நேரமாவது ஊறணுங்க. அப்போ தான் வந்து போண்டா போடுறதுக்கு நல்லா சூப்பராக கிரிப்ஸியாகவும் அந்த சொல சொலையாகவும் இருக்கிறது வருங்க. இப்போ இதை எடுத்துருவோம். இதை எடுத்துகிட்டு ஒரு பிளேட் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விடுவோங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆகிடுச்சிங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வந்து உப்பி வந்திருக்குங்க மாவு. இப்படி பாருங்கள், அழுத்துனா எதையுமே நவரில் அந்த அளவுக்கு இருக்கணும். இதில் வந்து நம்ம ஆப்ப சோடா மோர் ஊற்றிருக்கிறதுனால சீக்கிரம் புளிச்ச மாதிரி நல்லா பொங்கி லைட்டாக வந்திருக்கும். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா பொடியை நறுக்கி இதில் சேர்த்துட்றேன். கொத்தமல்லி தழை கருவேப்பிலையும் பொடியை நறுக்கி இதில் ஒரு கப்பு அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வெங்காயம் கூட சேர்க்கலாம். இப்போ இதில் வந்து இந்த மாவு இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை இஞ்சி பச்சை மிளகாவை வச்சு நல்லா அடிச்சுக்கலாங்க. கையால் வந்து அடித்து பிசைங்க. இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்படி பிசைஞ்சிங்கன்னா தான் போண்டா வந்து இன்னும் உப்பி வரும். இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ இதை எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இப்போ எண்ணெயை காய வச்சு இந்த போண்டாவை சுட்டு எடுக்கலாம். இந்த போண்டாவை செய்கிறதுக்கு ஒரு கரண்டி இருந்தால் போதுங்க. குண்டு குண்டாக சூப்பராக ரவுண்ட் ரவுண்டாக போண்டா போட்டு எடுக்கலாங்க.
இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கரண்டி வச்சு கரண்டிலையும் சூடாகணும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டு ஒரு சொயிட்டு சொயிட்டி விடுங்க. அப்படியே பந்து போல் உள்ளே விழுந்துருங்க. இதே மாதிரி இன்னும் ஒன்றையுமே சேர்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு. கரண்டியை வச்சு எப்படி போண்டா போடுறதுன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். குண்டு குண்டாக போண்டா வந்து ஷைனிங்காக சூப்பராக வந்துருங்க. இதே மாதிரி எத்தனை போண்டா போட முடியுமோ இந்த எண்ணெயில் அந்த அளவுக்கு போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல போட்டதெல்லாம் திருப்பி எடுத்துடுறேங்க. கொஞ்சம் செவந்துடுச்சு. அடுத்தடுத்தது திருப்பி போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவரணுங்க. அடுப்பு வந்து சிம்லரும் இல்லாமல் ஃபாஸ்ட்லேயும் இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த போண்டா வந்து நல்லா வெந்து வரும். இல்லைன்னா கலர் சீக்கிரம் வந்துடும். உள்ள மாவு வந்து வேகாமல் நின்றுடுங்க. அதனால் அடுப்பு வந்து ரொம்ப எண்ணெய்லாம் வந்து காயக்கூடாது. நார்மல் பதத்துக்கு வச்சு தான் இந்த போண்டா செய்யணுங்க. ஹோட்டல் ஸ்டைலில் ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய சுவையிலேயே நம்ம இந்த மைசூர் போண்டா போடலாம். வீட்லேயே எப்படி போடலான்றதை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ போண்டா வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மேலே வந்து மல்லித்தூளை தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த போண்டாவுக்கு தேங்காய் சட்னி, சாம்பார், சாஸ், தக்காளி சாஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இந்த குண்டு குண்டாக போண்டா வந்திருக்கு பாருங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த போண்டாக்குள்ளே பாருங்கள், சொல சொலையாக அந்த மல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டதுனால நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. உள்ளேயும் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த போண்டா மேலேயுமே வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. ரொம்ப நேரம் இருந்தாலும் இந்த மொறுமொறுப்பு போகலை. அதனால் இதே மாதிரி வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டாவை டீ காஃபியோட ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு பெரியவங்களுக்குமே இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிட்டாலும் 10 சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான மைசூர் போண்டா இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே இந்த மைசூர் போண்டா செய்து பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.